இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தின் 23ஆம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
பாவிகளை மீட்க கிறிஸ்து இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை திருவசனங்கள் 15-17 முடிய. அன்பிற்குரியவர்களே, பாவிகளை மீட்க கிறிஸ்து இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். இக்கூற்று உண்மையானது, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அந்த பாவிகளுள் முதன்மையான பாவி நான். ஆயினும் கடவுள் எனக்கு இரங்கினார். நிலை வாழ்வை அடைய இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்ள இருப்போருக்கு நான் முன்மாதிரியாய் விளங்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் என்னிடம் தம் முழு பொறுமையை காட்டினார். அழிவில்லாத, கண்ணுக்கு புலப்படாத, எக்காலத்துக்கும் அரசராயிருக்கின்ற ஒரே கடவுளுக்கு என்றென்றும் மாண்பும் மாட்சியும் உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் 113. பல்லவி. ஆண்டவர் பெயர் இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவதாக. ஆண்டவரின் ஊழியர்களே, அவரை புகழுங்கள், அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவரது பெயர் வாழ்த்தப் பெறுவதாக, இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவதாக. பல்லவி. ஆண்டவர் பெயர் இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவதாக. கீழ்த்திசை முதல் மேற்றிசை வரை ஆண்டவரது பெயர் போற்றப்படுவதாக. மக்களினங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர். வானங்களையும் விட உயர்ந்தது அவரது மாட்சி. பல்லவி. ஆண்டவர் பெயர் இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவதாக.
நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? அவர் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார்? அவர் வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கின்றார். ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார். வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கைதூக்கி விடுகின்றார். பல்லவி. ஆண்டவர் பெயர் இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 43-49 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும். ஏனென்றால் முட்செடிகளில் அத்திப்பழங்களை பறிப்பாருமில்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாருமில்லை. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்து கொடுப்பர். தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்து கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய்ப்பேசும். நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவரே என ஏன் கூப்பிடுகிறீர்கள்? என்னிடம் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவர் என உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். அவர் ஆழமாய் தோண்டி பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய ஒருவருக்கு ஒப்பாவார். வெள்ளம் ஆறாக பெருக்கெடுத்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க முடியவில்லை. ஏனென்றால் அது நன்றாக கட்டப்பட்டிருந்தது. நான் சொல்வதை கேட்டும் அதன்படி செயல்படாதவரோ அடித்தளம் இல்லாமல் மண் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார். ஆறு பெருக்கெடுத்து அதன் மேல் மோதிய உடனே அது விழுந்தது. அவ்வீட்டுக்கு பேரழிவு ஏற்பட்டது.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, முன்பொரு காலத்தில் ஒரு செல்வந்தர் தன் மனைவியுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அவருக்கு சிண்ட்ரல்லா என்றொரு மகள் இருந்தாள். அவளை அவர் மிகவும் அன்பு செய்தார். செல்வந்தரின் வாழ்க்கையில் எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருக்க திடீரென்று ஒரு நாள் அவருடைய மனைவி இறந்து போனார். இதனால் வாழ்க்கையே முடிந்து போய்விட்டதென நினைத்த அந்த செல்வந்தர் தன் மகளின் எதிர்கால வாழ்வு குறித்து யோசித்து பார்த்துவிட்டு அவளுக்கு ஓர் அன்னை இருந்தால் நன்றாகிருக்கும் என்று வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். தொடக்கத்தில் அந்த பெண், அதாவது சிண்ட்ரல்லாவின் சிற்றன்னை, அவளை நன்றாக பராமரித்து வந்தாள். ஆனால் ஓரிரு ஆண்டுகளில் அவளுக்கு 2 மகள்கள் பிறந்ததும் தன்னுடைய மகள்களை பராமரித்தாலே ஒழிய சிண்ட்ரல்லாவை வெறுத்து தள்ளினாள். இதனால் சிண்ட்ரல்லா ஒவ்வொரு நாளும் மிகவும் துன்பப்பட்டாள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சிண்ட்ரல்லா ஆண்டவர் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தாள். அதனால் அவள் ஒவ்வொரு நாளும் திருவிவிலியம் வாசித்து வந்தாள். அது அவளுக்கு மிகுந்த ஆறுதலை தந்தது. அது தவிர உயிர்கள் மீதும் அவள் அன்பு கொண்டிருந்தாள். நாட்கள் வேகமாக நகர்ந்தபோது அவள் இளம் பெண்ணாகி இருந்தாள். அக்காலத்தில் நாட்டு அரசன் தன் மகனுக்கு மணம் முடிக்கப் போவதாகவும் நாட்டில் உள்ள இளம் பெண்கள் அரண்மனைக்கு வந்து நடனமாடுமாறும் அவர்களில் யாரை இளவரசனுக்கு பிடித்திருக்கின்றதோ அவரை அவன் இளவரசனுக்கு மணம் முடித்து கொடுப்பதாகவும் அறிவித்தான். இதைத் தொடர்ந்து நாட்டில் உள்ள எல்லா இளம்பெண்களும் சிண்ட்ரல்லாவின் சிற்றன்னையின் இரு மகள்கள் உட்பட அரண்மனைக்கு கிளம்பி சென்று நடனமாடினார்கள். சிண்ட்ரல்லாவால் அரண்மனைக்கு போக முடியாதவாறு அவளது சிற்றன்னை அவளை வீட்டில் வைத்து வைத்திருந்தாள். இந்த சூழ்நிலையில் சிற்றல்லாவின் முன்பு திடீரென்று வானதூதர் ஒருவர் தோன்றி அவளை குதிரையில் அமர்த்தி அரண்மனைக்கு கொண்டு சென்று இரவு 12 மணிக்குள் இங்கு வந்துவிடு என்று அன்பு கட்டளை கொடுத்தார். இதற்கு பின் சிற்றல்லா அரண்மனைக்குள் நுழைந்து நடனமாடினாள்.
ஒவ்வொருவராக பார்த்து கொண்டு வந்த இளவரசன் சிற்றல்லாவின் அழகில் மெய் மறந்து அவள் அருகில் வந்தான். அதற்குள் இரவு 12 மணி ஆனதை அறிந்த சிற்றல்லா வெளியே குதிரையில் இருந்த வானதுதரிடம் ஓடி வந்து விட்டாள். அவ்வாறு அவள் ஓடி வரும்போது அவளுடைய காலில் இருந்த ஒரு செருப்பானது கழன்று கீழே விழுந்துவிட்டது. சிற்றல்லாவை எப்படியாவது பிடித்து விடலாம் என்று அவள் பின்னால் ஓடி வந்த இளவரசன் அவள் அங்கிருந்து வேகமாக மறைந்து போனாள். அவள் விட்டுவிட்டு சென்ற செருப்பை எடுத்துக்கொண்டு அதற்கு உரியவளை நாடு முழுவதும் தேடி அலைந்து கடைசியில் சிற்றல்லாவை கண்டு கொண்டு அவளையே திருமணம் செய்து கொண்டான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, சிற்றல்லா தன்னுடைய வாழ்வின் பல்வேறு துன்பங்களுக்கு நடுவிலும் ஆண்டவரில் நம்பிக்கையோடு இருந்தாள். அதனால் ஆண்டவர் அவளை இளவரசனுக்கு மனைவியாக உயர்த்தினார். இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடல் ஏழைகளை தூசியிலிருந்து ஆண்டவர் தூக்கி நிறுத்துகின்றார் என்கிறது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். பாஸ்கா உணவு உண்பதற்கு முன் பாடப்பட்ட பாடல்தான் இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் 113. இந்த திருப்பாடல் பெந்தகோஸ்து பெருவிழா மற்றும் கூடார பெருவிழாவின் போதும் பாடப்பட்டது. இதனுடைய கூடுதல் சிறப்பு. ஆண்டவரின் கருணை என்ற தலைப்பின் கீழ் வரும் இந்த திருப்பாடல் மூன்று முதன்மையான செய்திகளை நமக்கு தாங்கி கொடுக்கிறது. ஒன்று, ஆண்டவரின் திருப்பெயர் எப்பொழுதும் போற்றப்பட வேண்டும் என்று வசனங்கள் 1-3 முடிய கூறுகிறது. இரண்டாவது, ஆண்டவரின் அரியணை உயர்ந்தது என்று 4-6 முடிய வசனங்கள் கூறுகிறது. மூன்றாவது, ஆண்டவர் எளியவர் மீது மிகுந்த இரக்கம் கொண்டு அவர்களை உயர்த்துகின்றார் என்று 7 முதல் 9 முடிய வசனங்கள் கூறுகிறது. இத்தகைய காரணங்களுக்காக நாம் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும் என்கிறார் திருப்பாடல் ஆசிரியர். ஆகையால் எளியவர் மீது இரக்கம் கொள்ளும் ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். பதின் பருவத்தில் காந்தியடிகளுக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்ததால் பணத்திற்கு அவர் தன் தந்தையிடமிருந்து திருடுவது உண்டு. அப்படியும் பணத்தேவை இருந்ததால் ஒரு நாள் அவர் தன் தந்தையின் தங்க காப்பினை திருடிவிட்டார்.
அவர் தன் தந்தையின் தங்க காப்பினை திருடிய பிறகுதான் தவறு புரிந்தது. ஆகவே அவர் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி அதை தன் தந்தையிடம் கொடுத்தார். நான் செய்த தவற்றுக்கு என் தந்தை என்னை அடித்து துவைக்கப் போகிறார் என்று தான் மன்னிப்பு கடிதத்தை தன் தந்தையிடம் கொடுக்கும்போது காந்தியடிகள் நினைத்தார். ஆனால் காந்தியடிகள் நினைத்ததற்கு மாறாக அவர் தன் மகன் தந்த மன்னிப்பு கடிதத்தை படித்து பார்த்துவிட்டு அதை கிழித்து குப்பை கூடையில் போட்டார். பின்னர் அவர் காந்தியடிகளை வாஞ்சியோடு அணைத்து கொண்டார். இந்த நிகழ்வு காந்தியடிகளின் உள்ளத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதால் அவர் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை அறவே விட்டுவிட்டார். ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தன் தவற்றை உணர்ந்து காந்தியடிகள் தன் தந்தையிடம் மன்னிப்பு கேட்டபொழுது அவரது தந்தை அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். முதல் வாசகத்தில் தூய பவுல் பாவிகளுள் முதன்மையான பாவி நான் என ஏற்றுக்கொண்டதும் கடவுள் அவர் மீது இறங்குவதையும் பிற இனத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் பொறுப்பை கொடுப்பதையும் குறித்து வாசிக்கின்றோம். ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களையும் அதன் மூலம் கிறிஸ்துவையையும் துன்புறுத்தி வந்தார் தூய பவுல். இத்தகையதொரு செயலை தூய பவுல் தன் சமயத்தின் மீது கொண்ட பற்றினாலேயே செய்து வந்தார். இப்படிப்பட்ட நிலையில் இயேசு கிறிஸ்து அவரை தடுத்தாள் கொள்கிறார். இதற்கு பிறகு தூய பவுல் தன்னை பாவிகளுள் முதன்மையான பாவி என்று உணர்கிறார். எப்பொழுது தூய பவுல் தன்னை பாவிகளுள் முதன்மையான பாவி என்று உணர்ந்தாரோ அப்பொழுதே கடவுள் அவர் மீது இறங்கி பிற இனத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் பொறுப்பை அவரிடம் ஒப்படைக்கிறார். இதனால் அவர் பலருக்கும் நற்செய்தி அறிவித்து அவர்களை கடவுளிடம் கொண்டு வந்தார். நற்செய்தியில் இயேசு ஒரு மரம் அதன் கனியாலேயே அறியப்படும் என்ற செய்தியை எடுத்து சொல்கிறார். தூய பவுலைப் போல ஒரு காலத்தில் நாம் பாவிகளாக இருந்தாலும் பாவத்தை உணர்ந்து ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்ததால் நம்மால் நல்ல கனிகளை கொடுக்க முடியும். அதன் மூலம் பாறையின் மீது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாக முடியும். இதற்கு நாம் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது இன்றியமையாதது. எனவே நாம் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் வழி நடப்போம்.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. திருப்பாடல் 51:17 பார்க்கிறோம். நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் என்று தூய மத்தேயு நற்செய்தியில் 3ஆம் அதிகாரம் 8 பார்க்கிறோம். இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார் என்று கலாத்தியர் புத்தகத்தில் 2ஆம் அதிகாரம் 20 தூய பவுல் கூறுகிறார். இன்று நமக்கு கொடுக்கப்படுகிற இறை வார்த்தையாக, என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு 1000 தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன் என்று விடுதலை பயண புத்தகத்தில் 20ஆம் அதிகாரம் 6 ஆண்டவர் கூறுகிறார். எனவே இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து நல்ல கனி தந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.